புறநானூறு பதினைந்து. எதனிற் சிறந்தாய்? பாடியவர்: கபிலர். பாடப்பட்டோன்: சேரமான் செல்வக் கடுங்கோ வாழியாதன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. கடுந்தேர் குழித்த நெள்ளல் ஆங்கண் வெள்வாய்க் கழுதை புல்லின பூட்டிப் பாழ்செய் தன்னை அவர் நனந்தலை நல்லையில் புள்ளினம் இமிழும் புகழ்சால் விளைவயல் வெள்ளுலைக் கலிமான் கவிகுளம்பு உகளத் தேர்வழங் கிணைநின் தெவ்வர் தேத்துத் துளங்கு இயலார் பணையெருத்தின் பாவடியார் செறல் நோக்கின் ஒளிறு மருப்பின் களிறு அவர காப்புடைய கயம் படியினை அன்ன சீற்றத்து அணையை ஆகலின் விலங்கு புன் எறிந்த நலங்கிளர் பலகையொடு நிழல்படு நெடுவேல் ஏந்தி ஒன்னார் ஒண்படை கடுந்தார் முன்புதலைக் கொண்மார் நசைதர வந்தோர் நசைபிறக்கு ஒழிய வசைபட வாழ்ந்தோர் பலர்கொல். புரையில் நற்பனுவல் நால் வேதத்து அருஞ் சீர்த்தி பெருங் கண்ணுறை நெய்ம் மலி ஆவுதி பொங்கப் பன்மாண் வீயாச் சிறப்பின் வேள்வி முற்றி யூபம் நட்ட வியன்கலம் பலகொல். யாவன கொல்லோ? பெரும் வார் உற்று விசிப்பிணிக் கொண்ட மண்கணை முழவின் பாடினி பாடும் வஞ்சிக்கு நாடல் சான்ற மைந்தினோய்! நினக்கே. நீ சினம் மிக்கவன். அதனால் பகைவர் நாட்டில் தேர் நடத்தினாய். அந்தத் தேர்க்கால் பள்ளத்தில் கழுதை ஏர் பூட்டி உழுதாய். அவரது கோட்டைகளை அழித்தாய். பறவைகள் மேயும் விளைவயல்கள் உன் குதிரைக் குளம்புகளால் மிதிபடத் தேரோட்டினாய். நடை பயில்வதும் பருத்த முதுகுக் கொட்டேரியும் பரந்த காலடியும் அழிக்கும் பார்வையும் ஒளி வீசும் கொம்புகளையும் கொண்டதுமான உன் யானைகளை ஊர்மக்கள் குடிப்பதற்காகப் பாதுகாக்கப்பட்ட குளத்தில் குளித்துத் திளைக்கும்படி செய்தாய். இப்படிப்பட்ட சீற்றம் கொண்டவன் நீ. பொன்கேடயமும் வேலும் ஏந்திப் பகைவர் நடத்திய காலாள் படையை வெல்லும் ஆசையோடு போரிட்டும் ஏமாந்தும் மக்கள் வசை பாட வாழ்ந்தவர் பலரா? அல்லது நால்வேத சிறப்புக் குழியில் நெய் ஊற்றி ஆவி பொங்க வேள்வி செய்து தூண் நட்டு சிறப்பெய்தியவர் பலரா? கணை முழவினை முழக்கிக் கொண்டு உன்னைப் பாடும் பாடினியின் வஞ்சிப் பாடலை விரும்பும் வலிமை மிக்கவனே!
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.